பனி சிறவிலகரிடத்திலே இரண்டு தோழர்கள் இருந்தார்கள் ஒருவர் நன்றாக அல்லாகவை வணங்கக்கூடியவர் இன்னொன்று இன்னொருவர் பாவம் செய்யக்கூடியவர் நன்றாக அல்லாகவை வணங்கக்கூடியவர் பாவம் செய்யக்கூடியவரிடத்திலே அடிக்கடி சொல்லுவார் குறைத்துக்கொள்ளும் பாவத்தை குறைத்து பாவத்தை என்று அந்த பாவம் செய்யக்கூடிய மனிதர் ஒரு முறை கோபத்தில் சொல்லிவிட்டால் என்னையும் ரப்பையும் விடு நீ கண்காணிப்பவரா எனக்கு நான் செய்யக்கூடிய பாவம் அல்லாவிற்கு நீ என்ன கண்காணிப்பவரா ஒரே கூறிக்கொண்டே இருக்கிறாய் விடு என்று சொல்கிறார் அந்த நல்லவர் இப்படி அந்த பாவி சொன்ன வார்த்தையின் காரணமாக அவர் சொன்னார் அல்லாஹ் உன்னை ஒருபோதும் மன்னிக்க மாட்டான் அல்லாஹ் உனக்கு ஒருபோதும் சொக்கத்தை அல்லாஹ் கொடுக்க மாட்டான் அல்லாஹு அபுல்லாலமின் அந்த இருவருடைய உயிரையும் கைப்பற்றுகிறான் அந்த பாவம் செய்யக்கூடிய மனிதரை பார்த்தல்லா சொன்னான் செய்த மனிதரை பார்த்து சொன்னான் என்னுடைய அருளால் என் ரஹ்மத்தால் செல் இன்னொரு மனிதரை பார்த்து சொன்னான் என் ரஹ்மத்தி குறித்து பேசுவதற்கு நீ யார் நான் அவரை மன்னிக்க மாட்டேன் நான் அவருக்கு சொர்க்கத்தை கொடுக்க மாட்டேன் என்று என்னுடைய ரஹ்மத்தை கையில் எடுப்பதற்கு நீ யார் இழந்தார் அதனால் நரகத்தை நோக்கி செல் நல்லவரே என்று அடியாரை நரகத்திற்கு அனுப்பினான் அந்த பாவம் செய்யக்கூடிய அடியானை அல்லாஹ் சொக்கத்திலே அனுப்பினான் அல்லாஹ் அவனுடைய முடிவு அவனுடைய முடிவு அது அல்லாஹுடைய ரஹமத்தில் நம்பிக்கை இழக்க வைக்கக்கூடிய செயலும் குஃபுர்தான் உன்னை எல்லாம் அல்லா நேரவழி காட்ட மாட்டான் நீ எல்லாம் திருந்தவா போகிறாய் நீ எல்லாம் பாவம் மன்னிப்பு கிட்டால் நல்லா ஏற்றுக்கொள்வானா என்று ஒரு மற்றவரிடத்திலே சொன்னால் அல்லது அல்லாவை குறித்து அல்லாஹ் என் பாவத்தை மன்னிக்க மாட்டான் அல்லாஹ் எனக்கு இரக்கம் காட்ட மாட்டான் அல்லாஹ் என்னை கைவிட்டு விட்டான் என்று அல்லாஹுடைய ரஹமத்தில் நம்பிக்கையை நாமே இழந்தாலும் அதுவும் பெரிய பாவம்தான் அல்லாஹ் ரசூல்லாஹி சல்லாஹு அலிஹி வசல்ல மேலும் ஒரு ஹதீஸை சொன்னார்கள் ஒரு மனிதன் இன்னொரு மனிதரை பார்த்து சொன்னான் வல்லாஹி லயஃபிருல்லாஹ் அலி ஃபுரான் அல்லாஹ் அந்த அடியானை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார் என்று அல்லாஹ் ரப்புல் அலமின் அவன் கூறு கூறி நடந்த நேரத்தில் யார் நான் அவரை மன்னிக்க மாட்டேன் என்று சொன்னது நான் அவன் செய்த பாவம் எல்லாவற்றையும் மன்னிக்கிறேன் இப்படி கூறிய இவனுடைய அமல்கள் எல்லாவற்றையும் அழித்து விடுகிறேன் என்று சொல்லாதல்லா

அல்லாஹ் மனம் திருந்தி வருகிறாரோ அவர் செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹ் நன்மையாக மாற்றி விடுகிறார் எஸ்மா காது கொடுத்து கேளுங்கள் நீங்கள் ஒரு பாவத்தை செய்கிறீர்கள் அந்த பாவத்துடைய அளவு கடலளவு இருக்கிறது என்றால் நீங்கள் அல்லாஹ் கரம் கரமேந்துகிறீர்கள் அந்த பாவம் பாவம் என்று உணர்ந்து அதை குறித்து வருந்து அல்லாஹ் தெரியாமல் இப்படி ஒரு பாவத்தை மறதியில் செய்துவிட்டே நானும் மனிதன்தான் நான் அறியாதவன் என்னை விடு என்று கரமேந்தினால் அல்லாஹ் ரபுல் அலமீன் அந்த பாவத்தை மன்னிப்பதோடு மட்டுமல்லாமல் கடலளவு இருக்கக்கூடிய அந்த பாவத்தின் அளவு நன்மையையும் கொடுத்து விடுகிறான் அர் ரஹ்மான் அவனுடைய ரஹமத்தை எங்கே சென்று அழைப்பது யாருடைய ரமத்தோடும் அவனுடைய ரமத்தை ஒப்பிட முடியாது அவன் தனித்தவன் அவன் நிலை ஆடவன்